Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு சூப்பர் ஹெல்த்தியான பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ellu urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு நான் ஹாஃப் கப் எள்ளு எடுத்து வறுத்துட்ருக்கேன். அதே கப்பில் வறுத்த வேர்க்கடலை எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரே கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் அது. இப்போ நான் இந்த எள்ளை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா சூடு வர வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா அப்படி பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இதை எடுத்துருங்க, இல்லை கலர் மாறிடும். இதற்கு நீங்கள் கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு வெல்லம், துருவுன வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து பாகெல்லாம் தேவை கிடையாது. ஸோ எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கரைஞ்சதும் இதில் மண்ணு தூசி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் சுத்தமான வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். கொதி வந்தோடனே நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாகெல்லாம் தேவையில்லை. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு வந்துட்டாலே அது வந்து பாகு மாதிரி ரெடி ஆகிடும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதே பேனில் நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெல்லம் தண்ணி எடுத்து ஊற்றி ஒரு கொதி வர வரைக்கும் சூடு பண்ணிட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வறுத்து வச்சுருந்த எள்ளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் அந்த வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைனலாக இல்லை, ஒன்றும் பாதியமாக குறை குறைன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப பவுடரெல்லாம் அரைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்த எள்ளையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்கும். இது வாசனைக்கு நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். இது ஓரளவுக்கு இந்த மாதிரி கட்டிப்பட ஆரம்பித்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேனை ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுருங்க. இல்லைன்னா அந்த சூட்லேயே இன்னும் ரொம்ப அது கட்டியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல ஷேப்லாம் இல்லை, இப்படியே எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு ஸ்பூன் எடுத்து. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும், நம்ம கை போட்டு வந்து உருண்டை பிடிக்க முடியாது. அப்படியே விட்டுட்டிங்கனாலும் ஆறுனதுக்கப்புறம் அது ரொம்ப உருண்டை பிடிக்கவும் வராது. அது அதனால் இது சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு உருண்டை பிடிச்சோன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். ஷேப்பு நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். பாருங்க, நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நான் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும்.
பாருங்கள், எந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வருது. கையில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் தடவிட்டு இந்த மாதிரி சூடாக கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு இருக்கும்போது இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான ellu urundai ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து கருப்பு எள்ளு வச்சும் செய்யலாம். இதே சேம் ப்ரொசீஜர் தான். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு வச்சு செஞ்சுருக்கேன். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெசிபீஸ்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்தி ரெசிபியோடு பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.